வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, ஆழ்மனம் ஆழ்மனம்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் ஆழ்மனம் எப்படி வேலை செஞ்சது, இந்த காலத்தில் ஆழ்மனம் எப்படி வேலை செய்ய போகுதுங்கிறத கொஞ்சம் நம்ம இப்போ விவரமாக பார்ப்போம். நான் ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னால் போகிறேன். நம்ம எப்படி இருந்தோம், நம்ம எப்படி வளர்ந்தோம், நம்ம தாய் தகப்பன் எப்படி நம்மளை உருவாக்குனாங்க, என்ன சூழ்நிலையெல்லாம் நம்ம வளர்ந்தோம் அங்கிறத இப்போ பார்ப்போம். ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கிடுவோமே. அந்த தாய் ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் புகுந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க. புகுந்த வீட்டில் தாத்தா பாட்டி, பாட்டிக்கு பாட்டி, கொள்ளு பாட்டி, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அந்த குழந்தைகளை பொம்பளை பிள்ளையோ ஒரு ஆம்பளை பிள்ளையோ, பொம்பளை பிள்ளையாக இருந்தால் அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு வாரத்துக்கு